கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அற்புதமான இரவு நேரத்திலே தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தைகள் நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. நம்புகிறவர்களுக்கு அது வேலை செய்கிறது. உலகத்திலே எத்தனையோ வார்த்தைகளை நாம் கேட்கிறோம், பேசுகிறோம். ஒரு சில வார்த்தைகள் ஜீவன் இல்லாமல் இருக்கிறது, ஒரு சில வார்த்தைகள் அது தன் வேலையை செய்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க நம்மை முழுவதுமாக விட்டுக் கொடுப்போம். பிரகாசமுள்ள ஜீவனுள்ள வார்த்தைகளை தேவனே நம்ம கற்றுக் கொடுக்க அவரை நோக்கி பார்க்கல, ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்நாளிலும் இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆண்டவரை இலவசமாய் கூட்டி கொடுத்து எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற நீர் ஆண்டவரை எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவர் நீர். உம்மை நாங்கள் நினைக்கிறோம், உம்முடைய மகத்தான மகிமைகளை எண்ணி பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்ற வார்த்தை எங்கள் வாழ்க்கையில நிறைவேறி கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அநேகர் இந்த வெயிலின் கொடுமையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். தேவரீர் எங்களுக்கோ உம்முடைய கிருபையாய் ஒரு மறைவிடமாய், ஒரு கூடாரமாய், அடைக்கலமாய் நீர் எங்களுக்குள்ளே எங்களை நீர் பாதுகாக்கிற தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம். கிறிஸ்துவின் விலையேற பெற்ற அந்த பாதுகாப்பின் ஆண்டவரே கோட்டைக்குள்ளே எங்களை வைத்திருக்கிறீர், நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தையினால் எங்களை நிரப்புங்க, எங்களை அலங்கரிங்க, விட்டு கொடுக்கிறோம். நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். பாடுகிற ஒரு வரிகள் பாடலின் ஒவ்வொரு அர்த்தமுள்ள பாடல்களையும் ஆண்டவர் வேதத்தின் மகத்துவங்களையும் நாங்கள் காண எங்கள் கண்களை திறந்தருளும். பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் நல்லவர். போற்றுவோமே போற்றுவோமே எம் தேவரீரை எவ்வேளையிலும் நன்றியுடனே. ஒரு நன்றியுள்ள இருதயத்தோடு ரெண்டு சரணங்களை நாம் பாடலாம். போற்றுவோமே போற்றுவோமே எம் தேவரீரை இவ்வேளையிலும் நன்றியுடனே.
எம் தேவரீரை
எவ்வேளையிலும் நன்றியுடனே போற்றுவோமே. துங்கன் இயேசுவே தூய உமக்கே துதிகள் சாற்றுகிறேன்.
துங்கன் இயேசுவே தூயா உமக்கே துதிகள் சாற்றுகிறேன். மங்க புகழும் மகிழ்ந்து போற்றி எங்கும் துதிக்கின்றேன். கங்குல் அற எங்குமே ஒளி மங்கிடாமலே தங்கிவிட்டதே. கங்குல் அற எங்குமே ஒளி மங்கிடாமலே தங்கிவிட்டதே. போற்றுவோமே போற்றுவோமே எம் தேவரீரை எவ்வேளையிலும் நன்றியுடனே. எம் தேவரீரை எவ்வேளையிலும் நன்றியுடனே போற்றுவோமே. பூரணராகவே வாழ்ந்திட கிருபை அளித்தோனே.
பூவினில்
பூரணராகவே பூவினில் வாழ்ந்திட கிருபை அளித்தோனே. புகழை விரும்பே மகிழ்வேன் தினமே மகிமை செலுத்துகிறேன். கோனே தேனே கோதில்லாதோனே கானம் பாடியே துதிக்கின்றேனே. கோனே தேனே கோதில்லாதோனே கானம் பாடியே துதிக்கின்றனே. போற்றுவோமே போற்றுவோமே எம் தேவரீரை எவ்வேளையிலும் நன்றியுடனே. தேவரீரை எவ்வேளையிலும் நன்றியுடனே போற்றுவோமே. துதிக்க துதிக்க கிருபை பெருகிக் கொண்டே இருக்கும். வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அமைக்கிற தேவனுடைய வார்த்தைகளை எண்ணி புகழ்ந்து பாட பாட வாழ்வில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நாம் அடைகிறோம். இதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே இந்த நாள் வேத பகுதியால் நம்மை அலங்கரிப்பாராக. நாம் தொடர் போதனையாக மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம்.
மன திரும்புதலுக்கென்று நான் ஞானத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
மனம் திரும்புதலுக்கென்று நான் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். யோவான் ஸ்நானகன் அறிவிக்கிறார்.
எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவராயிருக்கிறார்.
யோவான் சொல்லு, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் வல்லவராக இருக்கிறார்.
அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல.
அவருடைய பாதரட்சிகளின் வாரை சுமக்கிறதற்கு பாத்திரன் அல்ல, தகுதி இல்லாதவன் நான். அவர் எப்படி பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். பரிசுத்த ஆவியினால் நமக்கு ஸ்நானம் கொடுக்கிற ஆண்டவர் நம் தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த சம்பவம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்தோம். அவர் சொன்னபடி அங்கே மேல்வீட்டு அறையிலே 120 பேர்கள் கூடியிருக்கிற மத்தியிலே 11 சீஷர்களும் மீதி 109 எல்லா ஸ்திரீகளும் இயேசுவின் தாய் கூட இருக்கிறாங்க. எல்லாரும் அங்கே ஆவியானவரை பெற்றுக்கிற அனுபவத்தை நாம் பார்த்தோம். அது பரிசுத்த ஆவியினால் அவர்களுக்கு அருளப்பட்டது. இந்த பரிசுத்த ஆவி சிருஷ்டிக்கப்படவில்லை, உருவாக்கப்படவில்லை. புரிந்து கொள்ளணும். இந்த ஆவியானவரை குறித்த ஒரு தெளிவு நமக்கு மிக மிக அவசியம். எப்படி இன்னைக்கு பாத்தீங்கன்னா வார்த்தை வார்த்தை வார்த்தையில சொல்லுவோம், அது மாதிரி ஆவி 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 என்கிற நிலை பாத்தீங்கன்னா பெந்தகோஸ்தே அனுபவம் அது ஒரு தனி அனுபவம். ஆவியானவருடைய நிறைவை பெற்று வாழ்கிற அனுபவம் ஒரு தனி அனுபவம். அது எல்லாரும் சொன்னா புரியாது, அவங்கவுங்க அனுபவிக்கும் பொழுதுதான் தெரியும். வேதத்துல பார்க்கும்பொழுது இது பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்படுகிறவர், பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறவர். அதற்கு அடையாளமாக இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது நாம் பார்த்தோம், அவர் புறாவை போல ஆவியானவர் அவர் மீது வந்து இறங்குகிறதை பார்க்கிறோம். ரெண்டு அனுபவத்தை நான் முதல் முதல்ல பேசியிருக்கிறேன். ஆவியானவரை புறாவை போல இறங்குகிற அனுபவம் புதிய உடன்படிக்கையிலே ரெண்டு விதமான அந்த பெந்தகோஸ்தே அனுபவத்துல இரு நாக்குகள். அந்த வருஷத்தை மட்டும் வாசிக்கலாமா? அப்போஸ்தலர்
பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்தார்கள்.
வந்தபோது ஓரிடத்துல வந்தார்கள்.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல
பெரிய ஒரு பலத்த காற்றடித்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு அனுபவம்
வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கமாய் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதும் நிரப்பிற்று.
முழக்கமாய் உண்டாகி நிரப்புகிற ஒரு அனுபவம், நிரப்பிற்று ஒரு சக்தி, ஒரு வல்லமை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுகை அங்கே வந்து அமர்ந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் போல
அக்கினிமயமான நாவுகள். இங்கே நாவுகளை குறித்து சொல்ல, நாவுகள் அல்ல, நாவுகள் போல, நாக்கு கிடையாது. அதே மாதிரி புறா கிடையாது, புறாவை போல. இங்கே நாவுகள் போல அவர்களுக்கு
பிரிந்திருக்கும் நாவுகள் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு
ரெண்டு விதமான பிரிந்திருக்கிற நாவுகள், ரெண்டு நாக்கப்பட்டா எப்படி இருக்கும் அப்படி சொல்ற, பிரிந்திருக்கிற நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
இது வந்து ஒரு அடையாளத்தை குறிக்கிறது. புறா என்பது பலிக்குரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த நாக்கு என்று சொல்லும் பொழுது இது சாட்சியின் அனுபவத்தை குறிக்கிறது. அங்கே இயேசு கிறிஸ்து மரிக்கும்படி இந்த உலகத்துக்கு வந்து ஆவியானவரால் அன்றைக்கு அடையாளமாக கொடுக்கப்பட்டார். இன்றைக்கு நமக்கு அருளப்படுகின்ற ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசமாய் இருந்து மனம் திரும்பி அவரை ஞானஸ்நானம் பெற்று இந்த பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிற ஒரு அனுபவம் என்பது நாவுகள், அதாவது சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை குறிக்கிறதாக அடையாளமாக இங்கே வந்து அமருகிறதை பார்க்கிறோம். அப்ப ஆவியானவர் கொடுக்கப்படுகிற நோக்கம் என்ன அப்படின்னா, நாம் இந்த உலகத்திலே சாட்சியாய் வாழ்வதற்கு. சிலது யார் சொன்னாலும் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க பாருங்க, புரிய புரியாது. அவங்க கத்துக்கின சத்தியம் தான் சரி. ஆவியானவருடைய சார்ந்து வாழுகிற ஒரு அனுபவம் உங்களை அது சாட்சியாக நிறுத்தும். யாரையும் இந்த சார்ந்து வாழாதீங்க. ஒரு ஊழியக்காரர் பின்னாடி போறது, எனக்கு இவர் தான் ஞானஸ்தானம் கொடுத்தாரு, அவர் தான் எனக்கு அப்பா, ஆவிக்குரிய தகவல் இருக்கட்டும். நாம் பின்பற்றுகிறது தேவனுடைய வார்த்தை, தேவனையும் பின்பற்ற வேண்டும். இது எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 13ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்கிறது. வாசிக்கலாமா அந்த வசனத்தை? ஒருத்தர் எனக்கு போதிக்கிறாரு, எனக்கு நடத்துறாரு, நான் அவர் பின்னாடி போலாமா? எதை நாம் பின்பற்ற வேண்டும்? அதே எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. யாரை நம்ம ஃபாலோ பண்றது இந்த உலகத்துல? யாரு பின்னாடியும் போறது இல்ல. ஞானஸ்நானம் கொடுத்தா அது ஏன் ஆடு, எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாமே இன்னைக்கு இருக்கிற சபைகள் எல்லாம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எல்லாமே ஒரு ராஜ்யத்தின் பிள்ளைகள் தானே. அங்கே போய் நம்ம ஒன்னா தானே இருக்க போறோம். ஆனா இங்க பாரு பிரிவுங்க, அவங்க சபை, எங்க சபை, உங்க சபை, ஏன் ஆடு உன் ஆடு.
எபிரேயர்
13:8.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார்.
முன்னாடி வசனம் வாசிங்க.
தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து
தேவ வசனத்தை உங்களுக்கு ஒருவர் போதிக்கிறார், உங்களை நடத்துகிறார்.
உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து
அவரை நன்றாய் நினைத்து,
அவருடைய நடக்கையின் முடிவை நன்றாக சிந்தித்து
அவர் என்ன நடக்கிறாரு, ஒரு பிரச்சனை வந்தா எப்படி ஹேண்டில் பண்றாரு, நல்லா இருக்கும் போது எப்படி சந்தோஷமா இருக்கிறாரு, அவர் குடும்பம் மனைவி கிட்ட எப்படி பேசுறாரு, பிள்ளைங்க கிட்ட எப்படி இருக்கிறாரு, இந்த நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்திக்க வேண்டும்.
சிந்தித்து
சிந்தித்து
அவருடைய விசுவாசத்தை பின்பற்றும்.
அவர் என்ன விசுவாசத்திலே அவர் நடக்கிறாரோ அதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணுமா, அவர் பின்னாடி போறது இல்ல. பிலிப்பு மந்திரிக்கு ஞானஸ்தானம் கொடுத்தாரு. ஞானஸ்தானம் கொடுத்துட்டு என் ஆடு, அவர் பின்னாடியே அவர் போல. ஆவியானவர் ஞானஸ்தானம் கொடுத்த பிறகு அவரை வேறு வழியா அனுப்பிவிட்டார். அவரும் புறப்பட்டு போனார் தன்னுடைய இடத்துக்கு. இன்னைக்கு நிறைய ஒரு செட்டிங்ல இருக்கிற மாதிரி, பைபிள்ல இல்லாத ஒரு செட்டிங் தான் நிறைய பேரு. அப்ப ஆவியானவருடைய ஒரு கைட்னஸ் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். இருந்தா நீங்க எப்படி இருப்பீங்க? சாட்சியா இருப்பீங்க.
இன்னைக்கு ஒரு நண்பரோட பேசி கொண்டிருந்தோம், அவரும் ஊழியம் பண்றாரு சிறுவர் மினிஸ்ட்ரிலாம். சொல்லும் போது எங்கங்க எல்லாமே மோசமாகறாங்க, வர்றவங்களை அத்தனை பேரும் அடிமையா வாங்கி வேலை வாங்குறாங்க, என்னங்க இது வாழ்க்கை? இன்றைக்கு நாம் மற்றவர்களை அடிமைப்படுத்த அல்ல, மற்றவர்களை விடுதலையாக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆவியானவருடைய ஆளுகை அதுக்கு மிக மிக அவசியம். வார்த்தை அவசியம், ஆவி அவசியம். அதனாலதான் ஆண்டவர் புது உடன்படிக்கையில சொன்னார், என் ஆவியை உன்மேல் நான் அருளி, என் வார்த்தைகளை உனக்கு தந்து. தேவனால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம் இது, ஒரு மிகப்பெரிய அனுபவம் ஆவியானவருடைய ஆளுகை. அப்ப சாட்சி நிறைந்த ஒரு வாழ்வு நம்முடைய வாழ்க்கையில மிக மிக அவசியம். அதற்கு துணை யாரு? ஆவியானவருடைய கைட்னஸ். நம்முடைய அதாவது மூணு விதமான நிலைகள் இருக்குது. எதுக்கு எடுத்தாலுமே இந்த கம்பேர் பண்ணி நீங்க பார்க்கலாம். தேவ ஆவி, மனுஷனுடைய ஆவி, பிசாசின் ஆவி. நான் சுயமாக சிந்திப்பது தேவனால் ஆவிக்குரிய சிந்தை, மாம்சத்துக்குரிய இந்த உலகத்துக்குரிய பிசாசின் சிந்தைகள் சில காரியங்கள் அது நம்மை ஆளுகிறது. நாம் எதற்கு செவி கொடுக்கிறோம் என்பது மிக மிக அவசியம். தேவனோடு கூட இணைந்திருந்தால் தேவனை வெளிப்படுத்துவோம், பிசாசோடு இணைந்திருந்தால் பிசாசின் குணங்கள் வெளிப்படும். நீங்கள் வார்த்தையை பேசும் பொழுது தேவ தூதர்கள் இயங்குவார்கள். நீங்கள் சொந்தமாகவோ சுயமாகவோ அல்லது பிசாசின் தந்திரங்களை நீங்கள் பயன்படுத்தினால் அதற்கேற்ற தூதர்கள் இயங்குவார்கள். ஜீவன் வெளிப்படும், மரணம் வெளிப்படும். அதுதான் 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் அறிவிக்கும் பொழுது, 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் கடைசி 14, 15, 16 வாசிங்க, 17. நாங்கள் கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்துகிற நற்கந்தங்களாக இருக்கிறோம். எப்படிப்பட்ட வாசனை வீசுகிறோம் என்பது மிக மிக முக்கியம். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கும் பொழுது அவன் நற்கந்தங்களாக மற்றவர்களுக்கு மனம் வீசுகிறவனாக இருப்பான். 15ல இருந்து வாசிங்க.
2 பேதுரு.
2 கொரிந்தியர்.
2 கொரிந்தியர்.
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் 14ல இருந்து வாசிக்கலாமா? கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி. எப்பொழுதும் வெற்றி பெறணும்னா கிறிஸ்துவுக்குள் ஆவியானவருடைய ஆளுகைக்குள் ஒரு மனிதன் வாழ வேண்டும்.
செய்கிற வாசனை.
எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுடைய கிறிஸ்துவின் நற்கந்தங்களாக இருக்கிறோம்.
கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுடைய கிறிஸ்துவின் நற்கந்தங்களாயிருக்கிறோம்.
யாரா இருக்கட்டும், அவங்களுக்கு எப்படிதான் இருக்கிறோம்? கிறிஸ்துவின் நற்கந்தங்களாக, அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ ஆவியால் நடத்தப்படுகிற ஒரு வாசனை. மிக எப்படிப்பட்ட வாசனை? அடுத்த வசனத்துல கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனை, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாக நாங்கள் இருக்கிறோம்.
கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளே மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனை.
இவைகளை நடப்பிக்கிறதற்கு எவன் தகுதியானவன்? இன்றைக்கு நாம் எதை நடப்பித்துக் கொண்டிருக்கிறோம்? நம்மால் எவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறது? நம்மால் எவைகள் இந்த உலகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் போதியாமல், இதுக்கும் அதுக்கும் முச்சி போடுவாங்க, தொடர்பே இருக்காது. ஜோடி வசனம் இருக்குது, தேடி வாசிக்கணும், சிந்திக்கணும், வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கணும். நாள்தோறும் அந்த பட்டணத்தார் மனோ வாஞ்சியாய் வேத வசனம் இப்படி இருக்கிறதா, காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று சொல்லி அப்போஸ்தலர் 11:17 நம்ம வாசிக்கிறோம். அவர்கள் ஆராய்ந்து பார்த்ததினால் நற்குணசாலிகளாக இருந்தார்கள். இங்கே பார்க்க அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாயும் தெளிவாயும் பரிசுத்தமாயும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியிலே பேசுகிறோம். இந்த ஸ்பீச் ரொம்ப முக்கியம். அப்போ தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுவ ஒருவன் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுவானால் அவன் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள். ரோமர் 8:17 சொல்லுகிறது, அவருடைய புத்திரர்களாக இருக்கிறோம் ஆவியினால் நடத்தப்படும் பொழுது. ஆவியினால் நடத்தப்படும் பொழுது நமக்கு ஆக்கினை தீர்ப்பு வராது. நாம் ஆக்கினைக்கு நீங்கள் ஆக்கப்பட்டிருப்போம். அந்த 8ஆம் அதிகாரத்தை முழுவதும் வாசித்து பாருங்க. ஆவியானவருடைய கைட்னஸ் எவ்வளவு ஒரு அருமையானது என்பதை ரோமர்ல நீங்க வாசிக்கலாம்.
ரோமர்.
8ஆம் அதிகாரத்தில் எடுங்க, ஒரு சில பாருங்க, அவருடைய நடத்துதல் ரொம்ப அற்புதமா இருக்கும். இயேசு கிறிஸ்துக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல், ஆனா உலகத்துக்கு ஏற்றபடி இங்க அப்படிதான் இருக்க முடியும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது, ஆபத்து கிடையாது, பாதிப்பு கிடையாது. பாவம் மரணம் என்கிற பிரமாணத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும். இல்லைன்னா பாவம் மரணம் என்ற பிரமாணத்துல மாட்டிக்கிறீங்க. அது நம்மை விடுதலையாக்கும்படியா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். பலவீனமாய் இருந்தது நியாயப்பிரமாணம், செய்யக்கூடாததை தேவனை செய்யும்படிக்கு பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். அவர் பரிகாரம் செய்து விட்டார். ஆகவே மாம்சத்தின்படி நடவாமல், 4வது வசனம் பாருங்க, ஆவியின்படி ஆக்டிங் நடக்கின்ற நம்மிடத்தில் நியாயப்பிரமாண நீதி நிறைவேறும்படிக்கு அப்படி நடந்தார்.
ஆவியின் சிந்தை சமாதானம், ஜீவன். மாம்ச சிந்தை மரணம். ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்கவே மாட்டார்கள். நம்ம சொல்லலாம், அவர் ஊழியக்காரரு, அவங்க இவ்வளவு பெரிய இவ்வளவு கூட்டம் இருக்குது, அவங்க என்னென்னமோ சொல்லலாம், அதான் செய்யறாங்க, அதை மாம்சத்துக்கு உட்பட்டால் அவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. அவர்கள் அப்படித்தான் வாழ்வார்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்படவராயிராமல் ஆவிக்கு உட்பட்ட, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல.
அவருக்கு உட்பட்டவர்களாய் அவருடையவன் அல்ல.
மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி. அந்த ஆவி உங்களை செத்து போயிருந்தா உங்களை உயிர்ப்பிக்குங்க. நீங்க சொல்லலாம், நான் பின்வாங்கிட்டேன் பிரதர், என் வாழ்க்கையில் அவ்வளவுதான். இன்றைக்கு நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இந்த சாட்சியுள்ள ஒரு அனுபவத்தை ஆவியானவரால் நாம் நிறைவை பெற்றுக் கொள்ள முடியும். இது ஒரு அனுபவம். ஒவ்வொருத்தரும் ஒரு அனுபவத்துல இருக்கிறாங்க. அதனாலதான் ஜெபிக்கும் பொழுது நான் சொல்லுகிற ஒரு ஆவியானவர், பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு வல்லமை, அதை நாம் நமக்கு ஒவ்வொருவருக்குள்ளும் பெருக வேண்டும். அது தனிப்பட்ட வாழ்க்கையில தேவனுக்கு நமக்குள்ள ஒரு உறவு. உங்கள் சாவுக்கு ஏதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கிறவர் ஆவியானவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். 17ஆம் வசனம், நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே தம்முடைய ஆவியோடு கூட சாட்சி கொடுக்கிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை நாம் பெறவில்லை. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியில நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். நாம் எல்லோரும் தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிறோம். ஆவியானவர் நமக்கு சாட்சி கொடுக்கிறார். ஆகவே ஆவியை குறித்து இன்னும் அநேக அநேக காரியங்கள் நமக்கு தேவன் கற்றுக் கொடுக்க வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய கண்களுக்கான, நம்முடைய கண்கள் ஆவிக்குரிய மனக்கண்கள் திறக்கப்பட, நம்முடைய ஆவிக்குரிய காதுகள் திறக்கப்பட, ஒவ்வொரு நாளும் உணரத்தக்க இருதயம் நமக்குள்ளே உண்டாக்கி தர ஆண்டவர் ஆவியானவரை சார்ந்து வாழ்வோம். ஆவியானவர் இல்லாத ஒரு வாழ்வு அசிங்கமான வாழ்வு, வேற ஒண்ணும் இல்லை. அது ஆசீர்வாதமான வாழ்வு என்பதை நாம் புரிந்து கொண்டு தேவனோடு கூட இணைந்து அவருடைய ஆவியிலே நடத்தப்படுகிற அனுபவத்திலே நாம் வாழ்வோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நம் ஒவ்வொருவருக்கு தந்து உதவுவாராக. என்னுடைய தொடர்ச்சியை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆவியானவருடைய ஆளுகை எங்களுக்குள்ளே அந்த அனுபவத்தை ஆண்டவரே, தாகம் தீர்க்கிற ஒரு அனுபவம், எங்களை நிரப்புகிற ஒரு அனுபவம், அந்த வல்லமையை உணர்கிற அனுபவம், ஒரு சாட்சியுள்ள அனுபவம் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகட்டும் அப்பா. நீரே அதை செய்வீராக, நீர் அதை நடத்துவீராக. ஒருவன் என்னை நோக்கி கேட்டால் அவைகளை பெற்றுக் கொள்வான் என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆவியானவருடைய நிறைவை அடையாதவர்கள் உம்முடைய நாமத்திலே கேட்கும் பொழுது நீர் நிறைவாய் கொடுக்கிறீர், கேட்டு பெற்றுக் கொள்வார்கள். ஒவ்வொருவரையும் நான் ஆண்டவரை உம்முடைய ஆவியினால் நடத்தப்படுகிற அனுபவத்தில ஆட்கொள்ளப்படுவார்களாக. எங்களை முழுவதுமாக விட்டுக் கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க, நடத்துங்க. பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் ஒருவனும் இயேசுவை கர்த்தர் என்று சொல்ல முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம். இன்னும் இன்னும் உம்மை குறித்த தெளிவு எங்களுக்குள்ளே காணப்பட வேண்டும். தொடர்ந்து நடத்துங்க, ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.